இருக்கும் வணக்கம். This is science with Sam, அறிவியல் அறிவோம். சமீபத்தில் ஒரு செய்தி வந்திருந்திருக்கு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நவம்பர் 29ஆம் தேதி darkmatter பற்றி வரலாற்றில் முதல் முறையாக டார்க் மேட்டரை கண்டுபிடித்ததாக விஞ்ஞானிகள் அறைகூவல் கிளைம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸை வந்து நான் என்னோடய வேலை பளுவில் நான் சரியாக பார்க்கல. அந்த டைமத்தில் ஒரு இமெயில் வந்தது. ஒரு அன்பான நேயர் கிருஷாந்த் சேகர், இந்த நண்பர் வந்து எனக்கு மெயில் அனுப்பிச்சு, சார் இந்த டார்க் மேட்டருடைய சமீபத்திய சான்றை பற்றி நீங்கள் ஒரு காணொலி போட முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. சப்ஸ்கிரைபர்ஸ் தானே எல்லாமே, அன்பு தானே எல்லாமே அப்படின்ற மாதிரி அவருக்காக இந்த ஒரு வீடியோ ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு இதை கொஞ்சம் வாசித்து இதை ரெடி பண்ணேன். ஸோ இது ஒரு நியூஸ் மட்டும் கிடையாது. ஒரு சாதாரண ஒரு பிபிசி ஜெனரல் நியூஸ்லேருந்து, நம்ம எக்கனாமிக் டைம்ஸு, இல்லைன்னா சாதாரண செய்தித்தாள்கள்லேருந்து, அறிவியல் செய்தித்தாள்கள்லேருந்து எல்லாமே இந்த நியூஸ் பார்த்திங்கன்னா அந்த நவம்பர் 29ஆம் தேதி பரவலாக வந்திருக்கு. நாசாஸ் ஃபெர்மி டெலஸ்கோப், எந்த டெலஸ்கோப் கண்டுது பார்த்தீங்கன்னா நாசாவோட டெலஸ்கோப் மே have captured, ஒருவேளை டார்க் மேட்டருடைய சான்றை நேரடியாக கண்டுபிடித்திருக்கலாமோ, மே have. அதே மாதிரி இன்னொரு நியூஸ் பார்த்தீங்கன்னா may have found dark matter after 100 years, 100 ஆண்டுகள் சர்ச் பண்ண தேடலுக்கு அப்புறமா கண்டுபிடிச்சிருக்காங்க. சமீபத்திலுடைய ஆய்வு study claims to provide first direct evidence, நேரடியாக டார்க் மேட்டரை கண்டுபிடித்ததாக ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லுகிறது. ஆஃப்டர் நியர்லி 100 இயர்ஸ். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் 25ஆம் தேதியாக வந்துருச்சு. 100 வருடங்களுக்கு முன்னதாக scientist may have detected dark matter. இந்த ஆங்கிலத்தில் வந்து இந்த கிளைம்ஸு, மே have, மே இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தேகமானது. அப்படின்னா வந்து இந்த டார்க் மேட்டரை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லலை, ஒருவேளை இந்த டார்க் மேட்டரை கண்டுபிடித்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதற்காக இந்த சந்தேகம் என்னன்றதை, இந்த சந்தேகத்துக்கான பதிலை வந்து இந்த வீடியோவோட நம்ம கடைசியில் பார்க்கலாம். ஆனால் சமூகம் இந்த அறிவியல் செய்தியில் என்ன சொல்லுதுன்னா, டார்க் மேட்டருடைய சான்றை நம்ம கண்டுபிடித்திருக்கலாம், விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ டார்க் மேட்டர்னால் எதுக்கு நம்ம போட்டு அதை போட்டு சர்ச் பண்ணணும், எதுக்காக அதை தேடணும் அப்படின்னா, அந்த பிரபஞ்சத்தில் அது ஒரு முக்கியமான பங்காக இருக்குது dark matter. ஸோ நம்மளுடைய விசிபிள் மேட்டர், நம்ம பார்க்குற பூமியிலேருந்து, நட்சத்திரங்கள்லேருந்து, சூரியன்லேருந்து, தூரத்தில் இருக்க கேலக்சிஸ், விண்மீன்கள், வாயுக்கள் எல்லாமே சேர்ந்து இதெல்லாம் விசிபிள் மேட்டர். இதெல்லாம் நம்ம கண்ணில் பார்க்கக்கூடியது வெறும் 5% தான். அதே நேரத்தில் நம்ம கண்ணாலேயே பார்க்க முடியாதது 27%. அதே மாதிரி கண்ணால் பார்க்க முடியாத எனர்ஜி அது வந்து 68%. அப்போ 95% இந்த பிரபஞ்சத்தில் இருக்க பொருட்களுக்கான நம்மளுக்கு வந்து தெரியவே இல்லை, நம்மளுக்கு அதற்கான அறிவு இல்லை, அதை நம்ம தெரிஞ்சுக்க முடியலை. இந்த 27% டார்க் மேட்டர்ன்றது மிகப்பெரிய பங்கு. ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம பார்க்குற பூமி, கோள்கள், நட்சத்திரங்களெல்லாம் விட ஒரு 5 மடங்கு பெருசு. சில நேரங்களில் அந்த நம்பர்ஸ் மாறுது. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா 26.6% சொல்கிறாங்க, சில பேர் 26% சொல்கிறாங்க. அது முன்ன பின்ன ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் 1% வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 26லேருந்து 27% இந்த பிரபஞ்சத்தில் darkmatter இருக்குது, கரும்பொருள் இருக்குது. அந்த கரும்பொருளை தான் தேடிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த இருக்கதே தெரியலை, அதனால தான் அது பேர் darkmatter.
அப்போ இந்த darkmatter வந்து ரொம்ப முக்கியன்றதுனால நான் ஏற்கனவே நம்ம வீடியோவில், நம்ம science with Samல நம்ம கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு முன்னாடியே இதை பற்றி ஒரு டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கேன். டார்க் மேட்டர்னா என்ன, இதற்கு பின்னாடி இருந்த கதை என்ன, எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். ஸோ வாய்ப்பு இருந்தால் அதை நீங்கள் பாருங்கள், கரும்பொருளின் கதை அப்படின்றத. இன்றைக்கி வந்து நான் அந்த கரும்பொருளை பற்றி ஃபுல்லாக பேசலை. இன்றைக்கி இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்றத மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். இந்த கண்டுபிடிப்பை மட்டும்தான். ஒரு எளிமையான புரிதலுக்காக இந்த darkmatter தான் கண்ணுக்கே தெரியல, அப்புறம் எப்படிங்க சயின்டிஸ்ட் அதை நம்புகிறாங்க? ஏன்னா கண்ணுக்கே தெரியாத பொருளை எதுக்கு நம்பணும் சயின்டிஸ்ட்டு அப்படின்றதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு மட்டும் சொல்கிறேன். இதுதான் நம்முடைய மில்கி வே கேலக்ஸின்னு வச்சுக்கோங்க. தூரத்தில் இருக்க ஏதோ ஒரு கேலக்ஸி, கேலக்ஸினா விண்மீன்கள்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த கேலக்ஸி பார்த்தீங்கன்னா நம்ம கேலக்ஸியில் இருக்க நிறை இப்படி இருந்துச்சுன்னா இப்படி தான் சுற்றணும். நடுவில் மையத்தில் வந்து வேகமாக சுற்றணும். ஆனால் அதோடைய வால் பகுதி, அந்த வெளிப்புறம் இருக்குல்ல, அந்த வெளிப்புறம் வந்து மெதுவாக சுற்றும். இப்போ இதில் வந்து இப்படி தான் மெதுவாக சுற்றுது. ஆனால் உண்மையிலேயே இவங்க மெஷர் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, மையத்தில் எந்த வேகத்தில் சுற்றுதோ அதே வேகத்தில் வந்து இந்த வால் பகுதியிலையும் வெளிப்புறத்துலையும் சுற்றுது. இது வந்து விஞ்ஞானிகளுக்கு ஆச்சரியமாக இருக்குது. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கயிறு எடுத்தால் நீங்கள் சுற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கை வந்து வேகமாக சுற்றும். கை இப்போ ஒரு கையில் ஒரு கயரில் ஒரு கல்லை கட்டிட்டு நீங்கள் உங்களை நீங்கள் சுற்றுறீங்க அப்படின்னா உங்கள் கை வந்து வேகமாக சுற்றும். ஆனால் அந்த கல் வந்து தூரத்தில் போக போக மெதுவாக சுற்றி வரும் அது அந்த இதில். ஸோ அப்படின்னும் போது இவங்களுக்கு வந்து ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. அப்போ மையத்திலே வேகமாக சுற்றுறது ஓகே, என்ன வெளிப்புறத்துலேயும் ஏதோ வேகமாக சுற்றுது. அப்போ அந்த வேகம் வந்து மாறாமல் இருக்குது. மையத்துலேயும் என்ன வேகத்தில் சுற்றுதோ அதே மாதிரி வெளிப்புறத்துலையும் இருக்குது. அதான் இந்த பியூட்டிஃபுல்லான கிராஃப் பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்டன்ஸ் போக போக மாறாமல் இருக்கே, இதுக்கு என்ன காரணம்? இவங்க எதிர்பார்த்தது இந்த மாதிரி தான். மையத்தில் வந்து அதிகமான வேகம் இருக்கணும், ஆனால் வெளிப்புறத்தில் வந்து கம்மியான வேகம் இருக்கணும். ஆனால் அப்படி இல்லாமல் வேகம் வந்து ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க வந்து இந்த கேலக்சியில் இருக்க அந்த நிறையை வந்து கால்குலேட் பண்ணும்போது அவங்க எதிர்பார்த்தது இந்த மாதிரி தான் நடக்கணும். அப்போ இவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, அப்போ நாங்கள் கேலக்சியில் இருந்த நிறை அதோடைய திணிவு அதை விட வேறு ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா திணிவு என்ன பண்ணுது, அதை வந்து சுத்த வைக்குது. ஒரு சின்ன எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் ஒரு இருட்டில் நிற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தூரத்துலேருந்து பார்க்குறீங்க. தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒருத்தவன் நிற்கிறான். ஒருத்தவன் நிற்கும் போது அவன் வந்து மெதுவாக நடந்து வரான். ஆனால் நீங்கள் திடீர்னு பார்க்குறீங்க, அந்த பையனை வந்து திடீர்னு மேலே தூக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஏதோ திடீர்னு அவன் பறக்கிறான். அப்படின்னும் போது நீங்கள் இங்கே தூரத்துலேருந்து பார்க்குறீங்க, அந்த பையன் வந்த வேகத்துக்கு அவன் மேலே பறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, அப்போ யாரோ ஒருத்தவங்க கயிறை கட்டி இழுத்துருப்பாங்களோ, அதனால தான் அந்த பையன் வேகமாக மேலே பறக்கிறான். ஆனால் அந்த கயிறே உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. அப்போ நீங்கள் தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஏதோ உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத பொருள் அந்த பையனை மேலே தூக்குது. ஆனால் அந்த பையனை எது தூக்குதுன்னு உங்களுக்கு தெரியலை. ஆனால் ஏதோ ஒன்று தூக்குதுன்னு மட்டும் தெரியும். ஏன்னா நீங்கள் அந்த பையனை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கீங்க. அந்த பையன் மேலே பறக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்போ திடீர்னு அந்த பையன் மேலே ஏதோ இழுத்து தூக்குது அப்படின்னா ஏதோ உங்களுக்கு தெரியாத பொருள் அங்கே இருந்து அந்த பையனை மேலே தூக்குதுன்னு அர்த்தம். அதுதான் darkmatter. அப்போ இந்த darkmatter ஏதோ ஒன்று இருக்குது, ஆனால் எப்படின்றது தெரியலை. அப்போ இந்த darkmatter வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் ஒரு ஒளி அனுப்புனாலோ அந்த ஒளி வந்து அதில் படாது. அதே மாதிரி அதுகிட்ட எந்த ஒளியும் வராது. அப்போ இந்த ஒளி இல்லாதனால இவங்களால் எந்த டெலஸ்கோப்லையும் அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது.
ஏன்னா நீங்கள் வந்து ஜெனரலாக ஒரு டெலஸ்கோப் ஒரு நட்சத்திர ஃபோட்டோ எடுக்கணும்னா அந்த நட்சத்திரத்தை வழி ஒளியை ஃபோட்டோ எடுப்பாங்க. சில நட்சத்திரங்கள் என்ன பண்ணுன்னா எக்ஸ்ரே மட்டும்தான் அனுப்பும். அப்படின்னும் போது எக்ஸ்ரே டெலஸ்கோப் அனுப்பலாம். அப்போ வந்து அந்த இடத்துல நட்சத்திரங்கள் தெரியாத நட்சத்திரங்கள் கூட எக்ஸ்ரே டெலஸ்கோப்பில் தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் பிளாக் ஹோல்லாம் அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து சில எக்ஸ்ரே டெலஸ்கோப்லாம் அதை கண்டுபிடிச்சாங்க. ஆனால் இதில் வந்து இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இந்த மின்காந்த அலை எக்ஸ்ரே முதற்கொண்டு எதுவுமே வரல, எதுவுமே இன்ட்ராக்ட் பண்ணலை. அப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்போ ஒரே ஒரு பயங்கர ஒரு வித்தியாசமான கேள்வியாக இருந்தது. இது கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த ஆராய்ச்சின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு ஏதோ darkmatter இருக்குது, பொருள் இருக்குது, ஆனால் அந்த பொருள் வந்து ஒளி வர மாட்டுது. அப்போ அது என்ன மாதிரி பொருளாக இருக்குன்னு சொல்லிட்டு தியரிட்டிக்கலாக படிக்கிறாங்க. ஈக்குவேஷன்ஸ் கணிதத்தை பயன்படுத்தி இயற்பியலை படிக்கிறாங்க. அப்போ படிக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த darkmatter வந்து ஏதோ ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளுக்கு பேர் என்னன்னா வீக்லி இன்ட்ராக்டிவ் மேசிவ் பார்ட்டிகல். அப்போ அந்த darkmatter, அந்த கரும்பொருளுக்குள்ளே ஏதோ ஒரு பார்ட்டிகல் இருக்குது, அந்த பார்ட்டிகல் நல்ல கனமான பார்ட்டிகலாக இருக்குது. கனமான பார்ட்டிகல்னா புரோட்டானோட கனமாக இருக்குது. ஏன்னா எலக்ட்ரானோட புரோட்டான் வந்து 1800 மடங்கு கனம் அதிகம், அதை விட புரோட்டானை விட கனமாக இருக்குது. அப்போ இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான என்னென்னா, எலக்ட்ரான் தான் இருக்கிறதுலே கனம் ரொம்ப கம்மி, அதையே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எலக்ட்ரானோட கனம் வந்து 1800 மடங்கு அதிகம், புரோட்டானே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் புரோட்டானோட கனமான பொருள் தான் darkmatter. ஆனால் அந்த பொருளை கண்டுபிடிக்க முடியல. ஏன் அப்படின்னா அது வந்து வீக்லி இன்ட்ராக்டிங், ஏன்னா அது எது கூடயுமே தொடர்பு படுத்த மாட்டேங்குது. அப்போ அதுக்கப்புறமா விஞ்ஞானிகள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த வீக்லி இன்ட்ராக்டிங் பார்ட்டிகளுக்கு ஒரு பண்பு இருக்கும். அது என்ன பண்பு அப்படின்னா, அதில் வந்து இந்த மாதிரி இதில் பாருங்களேன். இப்போ இதில் வந்து வீக்லி இன்ட்ராக்டிங் பார்ட்டிகல் வரும். இதுதான் ஒரு darkmatter. இதில் ஒரு வீக்லி இன்ட்ராக்டிங் பார்ட்டிகல் இருக்குது. இந்த வீக்லி இன்ட்ராக்டிங் பார்ட்டிகலில் வந்து இப்போ வந்து ஒரு ஒளி வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு WIMP சொல்கிறாங்க. இப்போ ஒரு ஒளி வருது, ஒளியை வந்து அதை தொடவே தொடாது, எதுவுமே எது கூடயுமே இன்ட்ராக்ட் பண்ண மாட்டேது. அதனால ஆனால் இன்னொரு WIMP, இன்னொரு வீக் இன்ட்ராக்டிங் பார்ட்டிகல் வரும்போது பார்த்தீங்கன்னா வெடித்து ஒரு ஃபோட்டான் ரிலீஸ் பண்ணுது. இதை வந்து விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த WIMP, இந்த வீக்லி இன்ட்ராக்டிங் பார்ட்டிகல் எதை எமிட் பண்ணுதுன்னா காமா ரே ஃபோட்டானை எமிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரியில் சொல்கிறாங்க. கணிதத்தில் இப்படி சொல்லுது. அப்போ முதல்ல என்ன சொன்னாங்க, டார்க் மேட்டரில் என்னன்னே தெரியலன்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த மேட்டருக்குள்ள ஒரு பொருள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த பொருள் வந்து புரோட்டானோட பெருசாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பொருள் எந்தவித ஒளி மின்காந்த அலைக்கூடையும் தொடர்பே வச்சுக்காது, தொடக்கூட முடியாது, எதுவுமே எமிட் பண்ணாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாங்க, ஆனால் ரெண்டு அந்த மாதிரி பொருள் ஒன்னோட ஒன்றா சேரும்போது அதுலேருந்து காமா ரே வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அந்த காமா ரே அப்போ எங்கே போய் அதை டிடெக்ட் பண்ண, அப்போ இவங்க காமா ரே மட்டும் டிடெக்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த டார்க் மேட்டரை கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இவங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த darkmatter ஹேலோ, இப்போ இந்த பிரபஞ்சத்தில் ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய கேலக்ஸி, இதே மாதிரி எல்லா கேலக்ஸிலையுமே darkmatter பறந்து விரிஞ்சு இப்படி இருக்குது. அதாவது இது நம்மளுக்கு பார்க்கல, ஆனால் இப்படி தான் இருக்குன்றது அவங்களுடைய நம்பிக்கை. அதுக்கு பேர் தான் darkmatter ஹேலோன்னு சொல்கிறாங்க.
ஒரு மாதிரியாக மேகமூட்டம் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த darkmatter ஹேலோ இருக்கு வந்து எல்லா இடங்களையும் பரவி இருக்குது. ஏன்னா 27% இருக்குல்ல. ஆனால் அந்த டார்க் மேட்டரோடைய அடர்த்தி பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மில்கி வே கேலக்ஸியோடைய மையப்பகுதியில் பார்த்தீங்கன்னா டார்க் மேட்டரோட கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கும். ஆனால் வெளியில் போக போக பார்த்தீங்கன்னா அந்த darkmatter வந்து கம்மியாக இருக்கும். இதுதான் இந்த darkmatter ஹேலோ. இப்போ இந்த darkmatter ஹேலோ தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அப்போ இந்த நடுவில் நீங்கள் கேலக்ஸியோட நடுவில் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா நடுவில் தான் darkmatter அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல darkmatter அதிகமாக இருந்துச்சுன்னா இதில் அந்த பார்ட்டிக்கல் இருக்குல்ல, இந்த WIMP weakly interacting massive particle, அது என்ன பண்ணும், அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அது ஒன்னோட ஒன்றா மோதும். அப்படி ஒன்னோட ஒன்றா மோதும் போது இங்கேருந்து காமா ரே வரும். இதை மட்டும் கண்டுபிடிச்சா போதும். அப்போ இந்த நடுவில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு டெலஸ்கோப் அனுப்புகிறாங்க. அதுதான் நாசாவோட ஃபெர்மி காமா ரே ஸ்பேஸ் டெலஸ்கோப். இந்த டெலஸ்கோப்போடைய நோக்கமே என்னன்னா இந்த காமா ரேயை டிடெக்ட் பண்ணுறது. அப்போ நார்மல் லைட் இல்லை, காமா ரேன்றது பயங்கரமான எனர்ஜியாக உள்ளது. ஏன்னா எக்ஸ்ரேவோட பயங்கர எனர்ஜியானது. அந்த மாதிரி காமா ரேயை டிடெக்ட் பண்ணுறதுக்காக இந்த எக்ஸ்ரே இந்த டெலஸ்கோப்பை நாசா அனுப்பிச்சிருக்கு. நாசா அனுப்பிச்சிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கண்டினியூஸாக பல வருடங்களாக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கேலக்சியோடைய மையப்பகுதியை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இந்த கேலக்சியோடைய மையப்பகுதியில் வெறும் மேட்டர் இருந்துச்சுன்னா இங்கேருந்து காமா ரே வரதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா பயங்கரமான பவர். அதே நேரத்தில் ஒரு வேளை darkmatter இருந்துச்சுன்னா இதுலேருந்து பயங்கரமான காமா ரே வரும், இந்த இடத்துலேருந்து எக்ஸ்ரே எல்லாமே வரும். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டெலஸ்கோப் வச்சு கண்டினியூஸாக ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ரொம்ப வருடங்கள் எடுத்து டேட்டா எடுத்ததுக்கப்புறமா சமீபத்தில் தான் நவம்பர் இந்த 20ஆம் தேதி இந்த ஆராய்ச்சி முடிவுகள், 25ஆம் தேதி இந்த ஆராய்ச்சி முடிவுகள் வெளியில் வருது. இந்த ஆராய்ச்சி முடிவுகளை பண்ணவர் யார் பார்த்தீங்கன்னா டொட்டானி டொமோனாரின்னு சொல்லிட்டு ஒரு ஜப்பான்காரர். இந்த ஜப்பான்காரர் பார்த்தீங்கன்னா டோக்கியோ பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி பண்ணுறாரு. இவர் மெயின் ஆராய்ச்சியை பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்ட்ரானமி தான், இந்த மாதிரி வான ஆராய்ச்சி பண்ணுறாரு. இந்த ஆராய்ச்சியோட முடிவுகள் தான் இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆயிருக்கு journal of cosmology and astroparticle ஃபிசிக்ஸில். இவர் ஒரே ஒரு ஆள் தான், இவர் ஒரே ஆத்தர் தான். இந்த பேப்பர் ஏன் முக்கியம் அப்படின்னா, ஒருவேளை இந்த பேப்பருக்கு நோபல் பரிசு கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னோட கணிப்பு கரெக்டாக இருந்தால் ஒருவேளை அடுத்த வருடமோ இல்லை பின்னாடி கூட இந்த நோபல் பரிசு இவருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ஆய்வு கட்டுரை தான் 25 நவம்பர் கரெக்டாக 10 நாளைக்கு முன்னாடி இந்த இது ரிலீஸ் ஆகுது. இந்த ரிலீஸ் ஆகி இந்த 20 கிகாவாட் எலக்ட்ரான் நான் வந்து இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன், காமா ரே கண்டுபிடிச்சிட்டேன். இந்த யூஸ் பண்ண டெலஸ்கோப் பார்த்தீங்கன்னா நாசாக்காரனோட டெலஸ்கோப்பு. ஆனால் இதை ஆராய்ச்சி முடிவுகள் சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான்காரருடைய இந்த பேராசிரியர். இவருடைய வார்த்தைகளே நான் எழுதுறேன். We detected gamma rays with a photon energy of 20 giga electron volt. 20 giga electron வோல்ட்னா 2000 கோடி ஆற்றலுடைய காமா ரேஸை நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு ஒப்பீடு சொல்லணும்னா நம்மளுக்கு அதிகமாக டேஞ்சர் நம்ம பழக்கத்தில் யூஸ் பண்ணோம்னா எக்ஸ்ரே. ஏன்னா நம்ம எக்ஸ்ரே மிஷினுக்கு போகும்போது போனில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எக்ஸ்ரேவுடைய எனர்ஜி வந்து ரொம்ப அதிகம். ஆனால் எக்ஸ்ரேவோட எனர்ஜி எவ்வளோ இருக்கும்னா 1000 எலக்ட்ரான் வோல்ட்லேருந்து அதிகபட்சம் 1,00,000 எலக்ட்ரான் வோல்ட் இருக்கும். இந்த 1,00,000 எலக்ட்ரான் வோல்ட் எக்ஸ்ரேயே டேஞ்சரு. ஆனால் இந்த 2000 கோடி 2000 கோடி எலக்ட்ரான் வோல்ட் காமா ரேன்றது எவ்வளோ எனர்ஜி பாருங்க. அதனால தான் அவர் சொல்றாரு extremely large amount of energy எங்கேருந்து வருதுன்னா அந்த halo like structure toward the centre of the galaxy. அப்போ அந்த மில்கி வே கேலக்ஸியோட சென்டர்லேருந்து வருது. இந்த காமா ரே எமிஷன் வந்து நாங்கள் எதை எதிர்பார்த்தோமோ அதோடய மேட்ச் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கிராஃப் தான் அவர் சொல்றாரு. இந்த ரெட் கலரில் ஒரு டேட்டா லைன் இருக்குல்ல, இது வந்து கணித முறைப்படி அறிவியலில் சொன்னது. அதாவது நீங்கள் மையத்தில், நீங்கள் கேலக்ஸியோட மையத்தில் ஒருவேளை டார்க் மேட்டர்னு ஒன்று இருந்துச்சுன்னா அதில் வந்து காமா ரே வந்து இந்த ரெட் கலரில் டேட்டா வரும் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸில் கணித பிரகாரம் சொல்லியாச்சு. இப்போ அந்த எக்ஸ்பெரிமெண்டல் டேட்டாவை இந்த ப்ளூ கலரில் லைன் இருக்குல்ல, இந்த ப்ளூ கலரில் லைன் வந்து எக்ஸ்பெரிமெண்டல் டேட்டாவை மேட்ச் பண்ணிருச்சு. எப்போதுமே அறிவியல் என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்று எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தியரியோட மேட்ச் பண்ணுவாங்க, இல்லைன்னா தியரியை மேட்ச் பண்ணிட்டு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஐன்ஸ்டைன் பார்த்தீங்கன்னா ஒரு கணிதத்தில் சொல்லுவார், என்னோட கணக்கு பிரகாரம் இந்த இடத்துல ஸ்டார் வந்து லைட் பெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கணிதத்தில் சொல்லுவார். அதுக்கப்புறமா டெலஸ்கோப்பில் வச்சு அந்த ஸ்டாரோட லைட் பெண்ட் ஆச்சான்னு சொல்லி மெஷர் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து தியரிட்டிக்கல் ஃபிசிக்ஸ்லேருந்து எக்ஸ்பெரிமெண்டல் போகிறது. அதே மாதிரி தான் darkmatter. darkmatter யாருமே பார்க்க முடியாததுனால அது கணித முறைப்படி அறிவியலை யூஸ் பண்ணி இந்த எனர்ஜி இந்த மாதிரி மேட்டர் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறமா அதை எக்ஸ்பெரிமெண்ட்டில் அந்த அந்த கணிதம் சொல்கிறதும் எக்ஸ்பெரிமெண்ட்டும் மேட்ச் ஆயிடுச்சுன்னா அப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அதனால தான் இந்த கிராஃப் ரொம்ப முக்கியம். அதனால் இது மட்டும் இல்லை, இவங்க கண்டுபிடிச்ச பார்ட்டிகளோட மேஸ், அதோட நிறை எவ்வளோ இருக்கும்னா புரோட்டானோட 500 மடங்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ darkmatter இருக்குன்றதை மட்டும் நிரூபிக்கல, அந்த டார்க் மேட்டரில் ரெண்டு பொருட்கள் ஒன்னோட ஒன்று மோதும் போது இவ்வளோ 2000 கோடி எலக்ட்ரான் வெளியில் வந்திருக்கு அப்படின்னா அந்த பொருளோட எனர்ஜி என்னன்னா, அந்த பொருளோட நிறை என்னன்னா புரோட்டானோட 500 மடங்கு அதிகம். இப்போ புரோட்டான் ஏதோ எலக்ட்ரானோட எவ்வளோ மடங்கு அதிகம்? புரோட்டானே 1800 மடங்கு எலக்ட்ரானோட அதிகம். அதை விட 500 மடங்கு வந்து இந்த டார்க் மேட்டரோட பார்ட்டிகளுடைய இது இருக்குன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இந்த கிராஃப் ரொம்ப முக்கியமான கிராஃப். இந்த கிராஃபுக்கு நோபல் பரிசு கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கிராஃப் எங்கே மெஷர் பண்ணான்னா அந்த கேலக்ஸியோட சென்டரில். அப்போ உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா காமாரே அடர்த்தி எங்கே வருதுன்னா சென்டரில் தான் அதிகமாக வருது. ஏன் சென்டரில் வருது காமாரே? ஏன்னா அங்கே தான் darkmatter வந்து அதிகமாக இருக்குது. darkmatter அதிகமாக இருந்ததுன்னா அதுக்குள்ளே என்ன இருக்குது? அதுக்குள்ளே தான் இந்த பார்ட்டிகல் அதிகமாக இருக்குது. அப்போ இந்த பார்ட்டிகல் அதிகமாக ஒன்றொன்று ஒன்றா மோடும் போது இந்த காமாரே எனர்ஜி வந்து அதிகமாக ரிலீஸ் ஆகுது. சாரி, கொஞ்சம் தொண்டையில் சிக்கிருச்சு, அதனால தான். ஸோ இது வந்து அதிகமான எனர்ஜி அதான்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதில் முக்கிய கண்டுபிடிப்பு என்னென்னா, இப்போ இவர் வந்து ஒரு புதிய பார்ட்டிகளோட பேரையே சொல்கிறாரு. அப்போ ஸ்டாண்டர்ட் மாடல்னு ஒன்று இருக்குது. இந்த மாடலில் தான் வந்து நம்ம உலகத்தில் இருக்க, பிரபஞ்சத்தில் இருக்க எல்லா அடிப்படை பொருட்களுடைய பேர் இருக்குது. இதில் தான் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான் இருக்கும், மியூவான் இருக்கும், குவார்க் இருக்கும். இதெல்லாம் வந்து அடிப்படை. இதை உடைக்க முடியாது, இதுதான் அடிப்படை. இதுக்கும் கீழே உடைக்க முடியாது. இப்போ பாசிட்டானா உடைக்க முடியாது, எலக்ட்ரானா உடைக்க முடியாது. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்டர்ட் மாடலோட ஃபண்டமெண்டல் எலமெண்ட்ரி பார்ட்டிகல்னு சொல்லுவாங்க. இதுதான் அடிப்படை கட்டமைப்புள்ள பொருட்கள். இப்போ இந்த ஸ்டாண்டர்ட் மாடலை நீங்கள் மாற்றணும். ஏன் அப்படின்னா ஒரு புதிய பொருள் வந்திருக்கு. என்ன அந்த புதிய பொருள்? WIMP, weakly interactive massive particle. இந்த பார்ட்டிகலாம் இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த பார்ட்டிகளோடைய மதிப்பு என்னன்னா புரோட்டானோட 500 மடங்கு பெருசு. அதனால தான் அவர் என்ன சொல்றாரு, it turns out that dark matter is new particle and not included இந்த ஸ்டாண்டர்ட் மாடலில் இல்லை. அப்போ இந்த ஸ்டாண்டர்ட் மாடலே நம்ம மாற்றணும். இப்போ ஏன் இதை சந்தேகத்திலேயே சொல்கிறாங்க? ஏன் மே have detected, கிளைம்ஸ் டு இந்த மாதிரி சந்தேகத்திலே சொல்கிறாங்கன்னா, இந்த நியூஸ் ஏதோ புதுசு கிடையாது. 2016லேயும் கூட இதே மாதிரி காமாரே வந்துருச்சுன்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, இது ஏன் டார்க் மேட்டர்லேருந்து வந்து மட்டும் நினைக்கிறீங்க, இந்த மில்கிவே கேலக்சியோடைய மையப்பகுதியில் நியூட்ரான் ஸ்டாரும் இருக்கலாம், நியூட்ரான் ஸ்டார்லேருந்தும் காமாரே வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால தான் விஞ்ஞானிகள் என்னென்னா இன்னும் இந்த அறிவியல் முடிவுகளை ஒரு சந்தேகத்தோடையே பார்க்குறாங்க. ஏன் இதை சந்தேகத்தோடு பார்க்குறாங்க அப்படின்னா, இந்த இன்னொரு விஞ்ஞானிகளும் அவங்களோட டேட்டாவை டெஸ்ட் பண்ணி அவங்களும் ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அப்புறமா தான் இந்த விஞ்ஞானிகள் வந்து இந்த ஆய்வு கட்டுரையை ஒத்துப்பாங்க. அதனால் எப்போதுமே விஞ்ஞானிகள் என்னென்னா டக்குலாம் முடிவு பண்ண மாட்டாங்க. அதனால தான் என்ன சொன்னாங்க, அடிஷ்னல் ப்ரூஃப் வேறவங்களும் இதே மாதிரி டெஸ்ட் பண்ணி இந்த 2016 மாதிரியே கதை விட்டுறக்கூடாது. அதனால் இப்போ 2025 10 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி இன்னொருத்தவங்களும் ப்ரூவ் பண்ணாங்கன்னா இந்த darkmatter உண்மையிலே கண்டுபிடிச்சோன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருவாங்க. அப்படி நிரூபிச்சாங்கன்னா அந்த தொட்டனாரி டட்டானாரியா அவருக்கு நோபல் பரிசு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்க்கலாம். ஏன்னா இது ஒரு மிக முக்கியமான கண்டுபிடிப்பு. ஏன்னா பிரபஞ்சத்தை புரிஞ்சுக்கிறது, ஏன்னா பிரபஞ்சத்தில் 27% இருக்க பொருளை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு மிக மிக முக்கியமானது. இந்த வீடியோ வர்றதுக்கு காரணம் கிருஷாந்த் சேகர், அவருக்கு மீண்டும் ஒரு நன்றி. இந்த வீடியோ யூஸ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கண்டுபிடிச்ச விஞ்ஞானிகளுக்கும் வாழ்த்துக்கள். இந்த அறிவியலை நம்மளும் ஒரு ஆர்வத்தோடு கற்றுக்கலாம். அனைவருக்குமே வாழ்த்துக்கள். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் என்றுமே நன்றி. மீண்டும் ஒரு அழகான வீடியோவோட சந்திப்போம். நன்றி.